ரஷ்ய நிலப்பகுதிக்குள்ள யுக்ரைன் ஒரு தாக்குதலை நடத்துறதுக்கு ஆரம்பிச்சு பதினோரு நாட்கள் ஆகியிருக்கு. ரெண்டு தரப்புக்கும் இடையில தொடர்ச்சியான ஒரு உக்கிரமான மோதல் நடந்து கொண்டிருக்கு. மாறி மாறி குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கிறதும் மறுக்கிறதுமா சில அறிக்கைகளும் வெளியாகி கொண்டிருக்கு. சில பிரதேசங்களை வந்து யுக்ரைன் முழுமையான கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கு. ஆனால் தொடர்ச்சியாக அந்த மாதிரி கைப்பற்றி வச்சிருக்கிறது எங்களுடைய நோக்கம் கிடையாதுன்ற விஷயத்தை யுக்ரைன் அறிவிச்சிருக்கு. இதை ரஷ்யா ஏற்றுக்கொள்ளல. யுக்ரைன் அந்த மாதிரி முழுமையாக கைப்பற்றவும் இல்லை, அதுக்கான சாத்தியங்களே கிடையாதுன்ற விஷயத்தை ரஷ்யா சொல்லியிருக்கு. இப்ப நடக்கிற தாக்குதலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயங்கள் மிக முக்கியமானது. யுக்ரைன் இந்த புது தாக்குதலை ரஷ்யாவுக்குள் ஆரம்பித்த சந்தர்ப்பத்தில் அதுக்கான திட்டங்களை தீட்டி கொடுத்தது மேற்குலக நாடுகளை சேர்ந்த போரியல் நிபுணர்களும் அது மாதிரி நேட்டோ உறுப்பு நாடுகளினுடைய நிபுணர்களும் என்ற குற்றச்சாட்டு இப்ப முன்வைக்கப்பட்டிருக்கு. இது உண்மையா இருக்குமா இருந்தா இந்த போர்ல வந்து மிக முக்கியமான ஒரு தாக்கம் செலுத்துற விஷயமா இது மாறும். இதை தவிர மேற்குலக நாடுகள் யுக்ரைனுக்கு ஆயுதத்தை கொடுத்த சந்தர்ப்பத்தில் ஒரு நிபந்தனை விதிக்கப்பட்டிருந்தது. ரஷ்யாவினுடைய பிரதேசத்துக்குள்ள எங்களுடைய ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது, யுக்ரைனை கைப்பற்றுறதுக்காக ரஷ்யா நடத்துகிற தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி யுக்ரைனுக்குள்ள மட்டும் இந்த ஆயுதங்கள் பயன்படுத்தப்படணும் என்ற நிபந்தனையோடு தான் மேற்குலக நாடுகள் யுக்ரைனுக்கான ஆயுதங்களை கொடுத்திருந்தது. ஆனா அந்த நிபந்தனை இப்ப மீறப்பட்டிருக்கான்ற ஒரு கேள்வி கூட உருவாகி இருக்கு. யுக்ரைன் ரஷ்யா மோதல்ல இப்ப என்ன நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி இந்த காணொலியில விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ. இந்த ஆகஸ்ட் மாதம் அஞ்சாம் திகதி மிக முக்கியமான ஒரு தாக்குதலை யுக்ரைன் படைகள் ரஷ்யாவுக்குள்ள நடத்தியிருந்தது. அதுலயும் குறிப்பா கேர்ஸ்க் என்று சொல்லப்படுற பிராந்தியத்துல வந்து பெரும்பாலான பிரதேசங்களை யுக்ரைன் படைகள் கைப்பற்றியிருக்கு என்ற செய்தியை பார்க்க முடியுது. கேர்ஸ்க் பிராந்தியத்தில் இருக்கிற சுட்ஜாண்டு சொல்லப்படுற ஒரு மிக முக்கியமான நகரம் இருக்கு. கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த நகரம் என்று சொல்லியும் சொல்ல முடியும். குறிப்பா ஐரோப்பிய நாடுகளுக்கு கேஸ் ஏற்றுமதி செய்யற பைப்லைன் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பிரதேசம். ஆனா இந்த தாக்குதல்ல வந்து எந்த விதமான பாதிப்பும் அதுக்கு ஏற்படலைன்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த கேஸ் விநியோகம் வந்து தொடர்ச்சியாவே முன்னெடுக்கப்பட்டு வாரதா உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. எப்படி கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பிரதேசத்தை வந்து முழுமையாவே யுக்ரைன் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கு என்ற செய்தியை பார்க்க முடியுது. இந்த பிராந்தியத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று தசம் ரெண்டு மில்லியன் மக்கள் சனத்தொகையை கொண்ட ஒரு பிரதேசம். கர்ஸ்க் பிராந்தியத்துல வந்து ரஷ்ய படைகளினுடைய யுக்ரைன் படைகளினுடைய ஊடுருவல் காரணமா வந்து பல கிராமங்கள் குடியிருப்புகள் கைப்பற்றப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் எண்பத்தி இரண்டு குடியிருப்பு பிரதேசங்களை வந்து யுக்ரைன் கைப்பற்றி இருக்கின்ற விஷயம் உறுதி செய்யப்பட்டிருக்கு. இதை தவிர ஆயிரத்தி நூற்றி ஐம்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவையும் யுக்ரைன் படைகள் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறதா சொல்லப்படுது. குறிப்பா யுக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி அறிவிச்சிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு இராணுவ நிர்வாக அலுவலகத்தை நாங்க அங்க ஸ்தாபிச்சிருக்கிறோம், மக்களுக்கு உதவி செய்யறதை நோக்கமாக கொண்டு இது ஸ்தாபிக்கப்பட்டிருக்கு என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறாரு. எப்படியா இருந்தாலும் கூட ரஷ்யாவுக்குள்ள கைப்பற்றி இருக்கிற பிரதேசங்களை வந்து தொடர்ச்சியாவே எங்களுடைய ஆளுகைக்குள்ள வச்சிருக்கிறது எங்களுடைய நோக்கம் கிடையாது, ஆக்கிரமிக்கிறது எங்களுடைய நோக்கம் கிடையாது என்ற விஷயத்தையும் யுக்ரைன் பகிரங்கமா அறிவிச்சிருக்கிறத பார்க்க முடியுது.
இதை தவிர வந்து மக்களை பாதுகாக்கிறதுக்கான நடவடிக்கைகளை நாங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்து வரோம் என்ற விஷயத்தை ரஷ்யா சொல்லியிருக்கு. குறிப்பாக இந்த பிரதேசத்திலிருந்து மட்டும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்கன்ற தகவலையும் ரஷ்யா உறுதி செய்திருக்கு. இந்த மாதிரி ஒரு நகரத்தை முழுமையாக கைப்பற்றியிருக்கு என்று சொல்லி யுக்ரைன் தரப்பால சொல்லப்பட்டாலும் கூட நகரத்தினுடைய மைய பகுதி இதுவரைக்கும் கைப்பற்றப்படலை. நகரத்தை சுற்றி தொடர்ச்சியான தாக்குதல்கள் ரெண்டு தரப்புக்கும் இடையில நடந்து வருதுன்ற விஷயத்தையும் ரஷ்யா தரப்புல இருந்து சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. ஒவ்வொரு நாட்களும் வந்து ரெண்டு தரப்புக்கும் இடையிலையும் மோதல் நடந்து கொண்டிருக்கு என்ற விஷயத்தையும் ரஷ்ய ராணுவம் உறுதி செய்திருக்கு. இதுலையும் குறிப்பா யுக்ரைனுடைய ஏர்ஃபோர்ஸ் உறுதி செய்திருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, ரஷ்யாவினுடைய அஞ்சு ட்ரோன்களை வந்து நாங்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம் என்ற விஷயத்தை யுக்ரைன் சொல்லியிருக்கு. இதுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி ரஷ்யாவினுடைய அறிவிப்பு என்னன்னு சொன்னா, அஞ்சு ஆளில்லா விமானங்களையும் சில ஆட்கள் இல்லாத படகுகளையும் சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம், அழிச்சிருக்கிறோம் என்ற விஷயத்தையும் ரஷ்யா சொல்லியிருக்கு. இந்த மாதிரி மாறி மாறி பதிலுக்கு அறிக்கைகள் கூட தொடர்ச்சியாகவே வெளியிடப்பட்டு வருது. இப்ப நடக்கிற தாக்குதலை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா முன்வைக்கிற மிக முக்கியமான ஒரு பாரதூரமான குற்றச்சாட்டு இருக்கு. இந்த தாக்குதலுக்கு முழுமையான உதவிகளை யுக்ரைனுக்கு செய்திருக்கிறது நேட்டோ அமைப்பும் மேற்குலக நாடுகளும் என்ற விஷயத்தை ரஷ்யா ஒரு குற்றச்சாட்டா முன் வச்சிருக்கு. அதாவது ரஷ்யாவினுடைய பிராந்தியங்களை கைப்பற்றதுக்கு அதுக்கான திட்டங்களை தீட்டி கொடுத்தது நேட்டோ அமைப்பும் மேற்குலக நாடுகளும் என்ற பாரதூரமான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. ஆனா அமெரிக்கா இந்த குற்றச்சாட்டை வந்து நிராகரிச்சிருக்கு. இதுக்கும் எங்களுக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடத்தப்பட இருக்கின்ற விஷயம் எங்களுக்கு முன்கூட்டியே தெரியாது என்ற ஒரு தகவலையும் அமெரிக்கா சொல்லியிருக்கு. ஆனா ரஷ்யாவினுடைய குற்றச்சாட்டு உண்மையா இருக்குமா இருந்தா நேட்டோ அமைப்பா இருக்கலாம், மேற்குலக நாடுகளா இருக்கலாம், யுக்ரைனுக்கான திட்டத்தை தீட்டி கொடுத்தது இதுல நேரடியா பங்கு கொண்டிருக்கின்ற விஷயம் உண்மையா இருக்குமா இருந்தா அது பாரதூரமான ஒரு விஷயமா மாற்றமடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த போர் வந்து இன்னும் தீவிரமடைகிறதுக்கான ஒரு செய்தியா கூட அது மாற்றமடைய முடியும். எப்படியான ஒரு பின்புலத்தில் தான் வடகொரியா பக்கம் இருந்து ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. வடகொரியாவினுடைய ஜனாதிபதி கிம் ஜோங் உன் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கு ஒரு செய்தியை அனுப்பி வச்சிருக்கிறாரு. ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான தொடர்பை இன்னும் ஆழப்படுத்துறதுக்கும் விரிவுபடுத்துறதுக்கும் நான் விரும்புறேன் என்ற விஷயத்தை வந்து ஒரு செய்தியா வடகொரியாவினுடைய ஜனாதிபதி கிம் ஜோங் உன் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கு அனுப்பி வச்சிருக்கிறார் என்ற தகவலையும் பார்க்க முடியுது. ரெண்டு நாடுகளுக்கும் இடையில நெருக்கமான ஒரு தொடர்பு இருக்கு. அண்மையில் ஒரு இராணுவ புரிந்துணர்வு உடன்படிக்கையும் கூட கைச்சாத்திடப்பட்டிருந்தது. ரஷ்யாவுக்கு தேவையான சகலவிதமான ஆயுதங்களையும் கொடுக்கிறது வடகொரியாதான் என்ற குற்றச்சாட்டு வந்து தொடர்ச்சியாகவே முன்வைக்கப்பட்டு வருது. அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி சவுத் கொரியாவாக இருந்தாலும் சரி, வடகொரியா தொடர்ச்சியா உதவிகள் ரஷ்யாவுக்கு செய்து கொண்டிருக்கின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான இருக்கிற நெருக்கம்ன்றது மேற்குலக நாடுகளுக்கு ஒரு அச்சத்தையும் பதற்றத்தையும் வந்து தொடர்ச்சியாக ஏற்படுத்தி இருக்கு. ரெண்டு நாடுகளும் அணுசக்தி நாடுகள்ன்றதும் மிக முக்கியமான ஒரு விஷயம். இதை தவிர பெலரூஸ் ஜனாதிபதி அலெக்சாண்டர் லுகஷென்கோ வந்து இன்றைக்கு ஒரு விஷயத்தை அறிவிச்சிருக்கிறாரு. குறிப்பா அமெரிக்கா மேல நேரடியான ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறாரு. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரதுக்கு ரெண்டு நாடுகளும், அதாவது யுக்ரைனும் ரஷ்யாவும் உடனடியான ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி போரை முடிவுக்கு கொண்டு வரதுக்கான நடவடிக்கைகள் செய்யப்படணும். அது அடுத்த கட்டத்தை நோக்கி, இந்த போர் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகருமா இருந்தா இது பெலரூஸ் வரைக்கும் விரிவடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, யுக்ரைன் பெலரூஸையும் தாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. குறிப்பா அலெக்சாண்டர் லுகஷென்கோவை பொறுத்த வரைக்கும் விளாடிமிர் புட்டினுடைய மிக மிக நெருக்கமான ஒரு நண்பர். யுக்ரைன் மேல ரஷ்யா படையெடுத்த சந்தர்ப்பத்தில் வந்து பெலரூசினுடைய ஒரு பிரதேசத்திலிருந்து தான் தாக்குதல் நடத்தப்பட்டதுன்றதும் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த போரை தொடர்ச்சியாக வச்சிருக்கிறது தான் அமெரிக்காவினுடைய நோக்கம். இதன் மூலமா மற்ற நாடுகள் நன்மை அடைஞ்சு கொண்டிருக்கின்ற மாதிரியான குற்றச்சாட்டும் அவரால் முன்வைக்கப்பட்டிருக்கு. குறிப்பா அமெரிக்கா விரும்புகிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, யுக்ரைனும் ரஷ்யாவும் மாறி மாறி மோதிக்கொண்டு ரெண்டு நாடுகளும் அழிவடைகிறதை அமெரிக்கா விரும்புது. அதை தான் எதிர்பார்த்திருக்கின்ற குற்றச்சாட்டையும் கூட பெலரூஸ் ஜனாதிபதி ஒரு நேர்காணல்ல முன்வச்சிருக்கிறார் என்ற தகவலையும் பார்க்க முடியுது. பெலரூஸ் மேல யுக்ரைன் ஒரு தாக்குதல் நடத்த முடியும் என்ற மாதிரியான ஒரு கருத்தையும் கூட அவர் முன் வச்சிருக்கிறார். ஆனால் அதுக்கான எந்த விதமான ஒரு ஆதாரங்களும் கிடையாது. இதே நேரம் இந்த மோதலை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம்தான், மேற்குலக நாடுகள் யுக்ரைனுக்கு ஆயுதங்களை கொடுக்கும் போது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கைப்பற்றப்பட்ட கிரைமியா பிரதேசமா இருக்கலாம், இல்லாட்டி யுக்ரைனுடைய ஆள்கைக்குட்பட்ட பிரதேசங்கள்ல மட்டும் அந்த ஆயுதங்கள் பயன்படுத்தப்படணும் என்ற நிபந்தனையோட தான் மேற்குலக நாடுகள், அது பிரிட்டனா இருக்கலாம், பிரான்ஸா இருக்கலாம், அமெரிக்காவா இருக்கலாம், இந்த மாதிரியான எல்லா நாடுகளும் விதிச்சிருந்த ஒரே ஒரு நிபந்தனை, யுக்ரைனுடைய ஆள்கைக்குட்பட்ட பிரதேசத்துக்குள்ள மட்டும் இந்த ஆயுதங்கள் பயன்படுத்தப்படணும், ரஷ்யா மேல ஒரு படையெடுப்பு நடத்தப்படக்கூடாது, அந்த மாதிரியான ஒரு ஊடுருவல் தாக்குதல் நடத்தப்படுமா இருந்தா கூட எங்களுடைய ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாதுன்ற நிபந்தனை விதிக்கப்பட்டிருந்தது. ஆனா அந்த நிபந்தனை வந்து இப்ப மீறப்பட்டிருக்கான்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி கூட உருவாகி இருக்கு. இப்ப யுக்ரைன் நடத்தி இருக்கிற தாக்குதல்ல, ரஷ்யாவுக்குள்ள ஊடுருவி இருக்கிற இந்த தாக்குதல்ல வந்து மேற்குலக நாடுகளினுடைய ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டதுன்றது உறுதியாகி இருக்கு. அதுலயும் குறிப்பா பிரித்தானியா கொடுத்த ஆயுதங்களா இருக்கலாம், பிரான்ஸ் கொடுத்த ஆயுதங்களா இருக்கலாம், அமெரிக்கா கொடுத்த ஆயுதங்களா இருக்கலாம், இது எல்லாமே யுக்ரைனால இந்த சந்தர்ப்பத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற விஷயம் உறுதி செய்யப்பட்டிருக்கு. அப்படியா இருந்தா மேற்குலக நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிரான மோதல்ல நேரடியா களமிறங்கி இருக்குன்னு சொல்லியும் பார்க்க முடியும். ஒரு பக்கம் ரஷ்யா முன்வைக்கிற குற்றச்சாட்டு, இந்த தாக்குதலை நடத்துறதுக்கான திட்டங்களை தீட்டி கொடுத்தது நேட்டோ அமைப்பும் மேற்குலக நாடுகளும் என்றது. இது பாரதூரமான ஒரு குற்றச்சாட்டு. இதை தவிர மேற்குலக நாடுகள் கொடுத்திருக்கிற ஆயுதங்கள் ரஷ்யாவுக்குள்ள பயன்படுத்தப்பட்டிருக்கு என்றது இன்னும் ஒரு பாரதூரமான விஷயம். இது ரெண்டும் உண்மையா இருக்கிற பட்சத்துல வந்து இந்த மோதல், இந்த போருன்றது மேற்குலக நாடுகளுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான நேரடி மோதலா உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வடகொரியா இதுக்குள்ள வாரதுக்கான வாய்ப்பும் இருக்கு. வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜோங் உன் இன்றைக்கு அனுப்பியிருக்கிற செய்தியும் அதை வெளிப்படுத்தி இருக்கு. ரெண்டு நாடுகளும் மிக முக்கியமான மேற்குலக நாடுகளுடைய எதிரி. அதிலும் குறிப்பா ரஷ்யா தொடர்ச்சியாவே மேற்குலக நாடுகளுக்கு சொல்லி வந்த விஷயம் யுக்ரைனுக்கான ஆயுதங்கள் கொடுக்கப்படக்கூடாதுன்றது.
அணுசக்தியை, அணுவாயுதத்தை வந்து நாங்கள் எந்த சந்தர்ப்பத்தில் வேணும்னாலும் பயன்படுத்தலாம்ன்ற மாதிரியான எச்சரிக்கையை வந்து ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தொடர்ச்சியாகவே மேற்குலக நாடுகளுக்கு விடுத்து வந்தார். அது மாதிரி வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜோங் உன் விடுக்கிற எச்சரிக்கையும் கூட இதுதான். இப்ப முன்வைக்கப்பட்ட இந்த ரெண்டு குற்றச்சாட்டுகளும் உண்மையா இருக்குமா இருந்தா அது மிக பாரதூரமான விளைவுகளை இந்த மோதல்ல ஏற்படுத்த முடியும். இந்த போர்ன்றது இன்னும் ஒரு கட்டத்தை நோக்கி நகர்றதுக்கான சூழலையும் அது உருவாக்க முடியும். என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோடு சந்திக்கலாம். வணக்கம்.